வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது அகத்திய மாமுனிவரின் சீடரான தேரையர் சித்தரை பற்றி தான். தென்காசி மாவட்டத்தில் கடையம் அருகே தோரணமலை ஸ்ரீ முருகன் கோயில் அமைந்துள்ளது. தோரணமலை தென்பொதிகை மலைத்தொடரில் அமைந்துள்ளது. சிவன் பார்வதி திருமணத்தின் போது வடக்கு திசை தாழ்ந்து தெற்கு திசை உயர்ந்த போது அதை சமப்படுத்த அகத்திய மாமுனிவர் பொதிகை மலைக்கு வந்தார் என்று புராணம் கூறுகிறது. வழியில் ராமநதி மற்றும் ஜம்பு நதி ஆகிய இரண்டு நதிகளுக்கு இடையே உள்ள தோரணமலை இயற்கை அழகுமிக்க இடமாக இருந்தது. அகஸ்தியர் இங்கு எழில்மிகு அழகுடன் கூடிய முருகன் சிலையை நிறுவியதாகவும் பின்னர் அவர் மூலிகை மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. பிறவியிலேயே வாய் பேச முடியாதிருந்த ஒரு சிறுவனுடன் ஔவையார் அகஸ்தியரிடம் வந்தார். சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்த அந்த சிறுவனை அவரது ஆராய்ச்சிக்கு உதவியாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டார். அகஸ்தியரும் சிறுவனை சீடராக ஏற்றுக்கொண்டு தனது ஆராய்ச்சியை தொடர்ந்தார். அவரது மருத்துவ ஆராய்ச்சியின் பலன்கள் திக்கெட்டும் வேகமாக பரவின. தென்காசியில் வாழ்ந்து வந்த மன்னர் காசிவர்மன் நன்முறையில் மக்களை ஆண்டு வந்தார். ஆனால் வைத்தியம் செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. அச்சமயம் தமிழ் முனிவர் அகத்தியரிடம் சென்றால் நோய் தீர வழி பிறக்கும் என்பதை மன்னர் அறிந்தார். கடந்த சில வருடங்களாக தீராத தலைவலியால் அவதிப்பட்டு வருவதாகவும் அதற்கான தீர்வை தருமாறு அகத்தியரிடம் கூறினார். மன்னரின் தலைவலிக்கான காரணத்தை அகத்தியர் கண்டுபிடித்தார். மன்னருக்கு ஒரு வினோத பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால் ஜலநேத்தி பழக்கம். ஜலநேத்தி என்பது நாசியின் வழியாக தண்ணீரை உள்ளிழுத்து மூளையின் அனைத்து அறைகளிலும் செலுத்தி அதை சுத்தம் செய்து பின்னர் மறு நாசியின் வழியாக தண்ணீரை வெளியேற்றும் முறையாகும். அந்த நேரத்தில் அந்த நீரில் நுண்ணுயிரிகளுடன் கலந்த ஒரு தேரை மூளையில் சென்றுவிட்டது. அந்த தேரை இப்போது பெரிதாகிவிட்டது. அது இப்போது வெளியே வர முடியாமல் சுற்றி வருகிறது. அந்த அசைவுகள் தான் தீராத தலைவலிக்கு காரணம். கபாலத்தை திறந்து தேரை அகற்றினால் நோய் குணமாகும் என்பதை அகத்திய மாமுனிவர் அறிந்தார். நவீன மருத்துவ கண்டுபிடிப்புக்கு முன்பாக நடந்த முதல் அறுவை சிகிச்சை பற்றி பார்க்கலாம். முதலில் காசிவர்மனுக்கு சம்மோகினி என்ற மூலிகை மருந்து செலுத்தி மயக்கமடைய செய்தார். அவரது மண்டை ஓட்டை சுற்றி ஒரு வகை மெழுகு போன்ற மூலிகை தடவப்பட்ட போது மண்டை ஓடு திறக்கப்பட்டது. அங்கு ஒரு தேரை மூளையை இறுக்கமாக பிடித்து கொண்டிருப்பதை கண்டார். இருப்பினும் தேரையை வெளியே எடுக்க எதை செலுத்தினாலும் மூளையில் உள்ள நுண்ணிய நரம்புகள் சேதமடையும் என்று அகஸ்தியர் தயங்கினார். அகஸ்தியர் ஒரு குறடு மூலம் அதை அகற்ற முயன்றார். அவருடன் இருந்த சிறுவன் அவரை தடுத்தான். வாய் அகலமான மண்பாண்டம் ஒன்றில் நீர் நிரப்பி கொண்டு வந்தான். அதனை கபாலம் அருகில் கொண்டு சென்று நீருக்குள் கையை விட்டு அசைத்து சலசல என சப்தம் எழுப்பினான். அந்த நீரின் சத்தம் மற்றும் குளிர்ச்சி காற்றில் வர தேரை அந்த நீரினுள் குதித்தது.
அகஸ்தியர் உடனடியாக மண்டை ஓட்டை மூடி சந்தானகரணி என்ற மூலிகை கலவையை பயன்படுத்தி பிளவுபட்ட மண்டை ஓட்டை இறுக்கமாக மூடினார். சிறிது நேரம் கழித்து மன்னரின் மயக்கம் தீர்க்க சஞ்சீவினி என்ற மூலிகையை பயன்படுத்தினார். தலைவலி நீங்கியது. அடுத்ததாக தேரையர் என்ற பெயர் வர காரணம் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த சிகிச்சையின் போது சிறுவன் புத்திசாலித்தனமாக செயல்பட்டதன் விளைவாக அன்றிலிருந்து அகத்தியர் அவனை தேரையர் என்று அழைத்தார். பின்னர் அங்குள்ள மூலிகைகளை பயன்படுத்தி தேரையரின் வாய் பேசாமையை குணப்படுத்தி பேசும் திறனை மீட்டெடுத்தார். மேலும் அகத்தியர் தேரையருக்கு சித்த மருத்துவம் மற்றும் சித்த நடைமுறைகளை கற்றுக் கொடுத்து தேரையரை ஒரு சிறந்த மருத்துவராகவும் சித்தராகவும் உயர்த்தினார் என்கிறது வரலாறு. தேரையர் சித்தரின் சிறப்புகளை பார்க்கலாம். தேரையர் சித்த ஆயுர்வேத மருத்துவத்திற்கு அடித்தளமாக பல நூல்களை எழுதியுள்ளார். இவரது இயற்பெயர் பொன்னுரங்கன். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான தேரையர் எழுதிய நூல்களில் பதார்த்த குண சிந்தாமணி, நீர்க்குறி, நெய்க்குறி சாத்திரம், தைலவர்க்க சுருக்கம் ஆகியவை சிறந்த நூல்களாகும். மேலும் இவர் எழுதிய வைத்திய யமக வெண்பா, மணிவெண்பா, மருந்து பாரதம் போன்ற நூல்கள் தற்போதைய ஆயுர்வேத மருத்துவத்திற்கு அடித்தளமாக உள்ளன. அகத்தியரே குழம்பிய வேளையில் சமயோஜிதமாக யோசித்து இந்த அறுவை சிகிச்சை வெற்றி பெற காரணமானவர் தேரையர் சித்தர். இவர் சித்த மருத்துவ அறுவை சிகிச்சை துறையில் வல்லவராவார். மனித உடலை துல்லியமாக வெட்டுவதற்கும் உள்ளுறுப்புகளில் ஏற்படும் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் பின் வெட்டப்பட்ட உடலை மூலிகை சாற்றின் மூலம் மீண்டும் இணைப்பதற்கும் மூலிகைகளை பயன்படுத்துவதில் சிறந்த நிபுணர். தோரணமலை முருகப்பெருமானை வழிபட்டு சித்த மருத்துவம் குறித்து ஆராய்ச்சி செய்து வந்த தேரையர் தோரணமலையில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் தியானத்தில் இருந்தார். இறுதியில் அங்கேயே ஜீவசமாதி அடைந்தார். தேரையின் சமாதி தற்போது பிரதான தெய்வமாக வணங்கப்படும் முருகப்பெருமானுக்கு பின்னால் அமைந்துள்ளது. நேயர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.